ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். கரெக்டாக நல்லா சண்டைலாம் முடிகிற நேரம் பார்த்து விஜய் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. அப்போ பரவாயில்லையே, ரிசப்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்க போலவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கேட்குறாரு. ஆமாப்பா, உன்னை தான் எதிர்பார்த்தோம், நீ தான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா வந்து சொல்கிறாரு. நான் தான் உங்களை கூப்பிட்டேனே, எனக்காவது வந்திருக்கலாம் சொல்லிட்டு பசுபதி சொல்லுவோம். எப்படி ரோட்டில் நாங்கள் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது பட்டாசுலாம் வெடிச்சிட்டு எங்களை சுற்றி டான்ஸ் ஆடிட்டு சொன்னீங்களே அந்த மாதிரியா, அதை மதித்து நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும் பசுபதி அப்படியே நோஸ்கட் வாங்கிட்டு வாய மூடிடுறாரு. தாத்தா இருந்துட்டு அங்கேயும் வந்து பட்டாசுலாம் அடித்தாங்களா, இங்கேயும் வந்து அந்த அமக்கலம் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசவும், இவங்க நம்மளை அசிங்கப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறாங்க, நம்ம இங்கே நிற்க வேணாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. ராகினிக்கு ஒன்று ஷாக் ஆகிடுது. இல்லைப்பா நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், நான் இப்போ கிளம்பிட்டேன்னா அவன் முன்னாடி நான் அசிங்கப்பட்ட மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அஜய் கிட்ட நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. அப்பா என் பையன் வந்து தவிக்கிறான், என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சித்தி சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு சரி அவங்க ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதை நம்மளால் மாற்ற முடியாது, அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம், அவங்க வீட்டுக்குள்ளே போகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆரத்திலாம் எடுத்து தானே வர வைக்கணும், நான் போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. இருங்க இருங்க, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உள்ளே போக பர்மிஷன் கொடுத்தோம், உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும் ஒரு ஷாக் ஆகிடுறாரு. இது வந்து நான் எடுத்த முடிவு இல்லை, தாத்தா எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அது விஜய் வந்து சொல்கிறாரு. தாத்தா இருந்துட்டு ஆமாம் இந்த வீட்டுக்குள்ளே நீங்களும் வரக்கூடாது, உங்கள் சம்பந்தியும் வரக்கூடாது, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் வரத்துக்கு அனுமதி இருக்குது, மீதி பட்டாசு ஏதாவது இருந்தால் வெடிச்சிட்டு அப்படியே கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லவும், பாரு உங்கள் அப்பா வந்து என்னை அசிங்கப்படுத்துகிறாரு, நேற்று வந்த பொண்ணு கூட அவங்க அப்பாவை அசிங்கப்படுத்துனாலும் புருஷன் தான் வேணும்னு நிற்கிறா, நீ வந்து என்னை பற்றி கொஞ்சம் கூட நினைக்கல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாரு. விஜயோட சித்தி வேறு வழி இல்லாமல் என் புருஷன் என்ன சொல்வார் பார்த்தீங்களா, எனக்கு அவர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. ஒரு வழியாக அஜய் ராகினி உள்ளே வந்துடுறாங்க. அஜய் கிட்ட ராகினி வந்து எங்கள் அப்பா எப்படி அசிங்கப்பட்டு இங்கேருந்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. எப்படியாவது எங்கள் அப்பாவையும் உங்கள் அப்பாவையும் நம்ம இங்கே உள்ளே கொண்டு வந்துடலாம், நம்ம கல்யாணம் முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்ததே நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து ராகினிக்கு வந்து சமாதானம் சொல்கிறாரு. அந்த டைம் பார்த்து காவேரி வரவும் ராகினி அப்பா மாதிரி காவேரியை கூப்பிட்டு வம்பிழுக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டல, எங்கள் அப்பா அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டீங்கல்ல, இந்த வீட்டில் இருக்கிறவங்களே எங்கள் அப்பாவை கூப்பிட்ற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து காவேரி கிட்ட சவாலை விடுறாங்க. ஐயோ நீ பேசுகிறதெல்லாம் கேட்க எனக்கு வந்து டைம் இல்லை, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்கும்போதே விஜய் வந்து வந்துடுறாரு. அஜய் இங்கே வாயா ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்றாரு. என்னன்னு வந்து கேட்குறாரு. நான் தானே கூப்பிட்றேன் கிட்ட வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பலார்னு ஒரு அற விடுறாரு. இதே மாதிரி ராகினி வந்து இன்னொரு டைம் காவேரி கிட்ட பேசுகிற நான் பார்த்தேன்னா ஒரு ஒரு வார்த்தைக்கும் உனக்கு தான் அடி விழும், இதை விட பலமாக விழும் அப்படின்னு சொல்லவும் ராகினி வாய் மூடிட்டு உள்ளே போயிடுறாங்க. காவேரி கிட்ட வந்ததும் என்ன ஓகேவா, இதே மாதிரி இன்னொரு தடவை உன்கிட்ட பேசினான்னா சொல்லு, சம்பவம் சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.
உனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னியே, போய் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அவள் பேசுகிற பஞ்சு டைலாக்கை கேட்குறத விட சும்மா இருக்கிறதே டைமை வேல்யூவாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, நீ போய் கண்டினியூ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு தூரம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் வர எபிசோட்லலாம் வந்து காவேரியால் வந்து ராகினிக்கு தலைவலி வரப்போதா, ராகினியால் காவேரிக்கு தலைவலி வரப்போதா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.